இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாராளுமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிடும் வேட்பாளர் விரைவில் அறிவிக்கப்படுவர் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. பாஜக தேர்தல் துண்டு பிரசுரத்தில் எம்ஜிஆர் ஜே படம், அதிமுக கண்டனம். நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி தொகுதி பாஜகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் ரங்கசாமி அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் போலியோ சொட்டு மருந்து போடும் முகாமை துவக்கி வைத்து பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி மக்களவைத் தொகுதியை தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவிற்கு ஒதுக்கியுள்ளதாகவும் வேட்பாளர் யார் என்பதை பாஜக அறிவிக்கும் எனவும் தெரிவித்தார். மேலும் தேர்தல் சமயத்தில் பிரதமர் மோடி பிரச்சாரத்திற்காக புதுச்சேரி வருவார் எனவும் தெரிவித்த அவர், புதுச்சேரியில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு ஐம்பதாயிரம் அவரது வங்கிக் கணக்கில் வைப்புத் தொகை வைக்கப்பட்டு வருவதாகவும் எதிர்க்கட்சிகள் பொய்யான குற்றச்சாட்டை கூறி வருவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
இப்போ இந்த தேர்தலில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், நம்முடைய புதுச்சேரியுடைய பாராளுமன்ற இடம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்பது முடிவு ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுவிட்ட ஒன்று. தேர் வேட்பாளர் அவங்க அறிவிப்பாங்க
வேட்பாளர் நம்ம சொல்கிறோமா இல்லை அவங்க எதுவும்
வேட்பாளர்
அறிவிப்பாங்க
இல்லை, உங்கள்கிட்ட வேட்பாளர் குறித்து கருத கலந்து ஆலோசிச்சிருக்காங்களா சார்?
அறிவிப்பாங்கன்ற. நன்றி, வணக்கம்.
சார், போதைப் பொருள் விற்பனை அதிகரித்து வருது.
க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அது தடுப்பதற்கு. ஓகே.
சார், இந்த இப்போ பெண் குழந்தைகளுக்கு வந்து ஐம்பதாயிரம் திட்டம் சரியாக போய் சேரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக சொல்லிட்டு வராங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, போய் கரெக்ட் சரியாக போயிட்டுருக்குது. இப்போ பிறந்தவுடன் அந்த குழந்தைகளுக்கு அவங்களுடைய அதாவது முகவரிகள்லாம் உணவு கொடுக்கப்பட்டு வங்கியினுடைய எண் கொடுக்கப்பட்டு பெற்றோர்கள் சரியான நிலையில் கொண்டு செல்லும் பொழுது துறை அந்த நிதியை குழந்தைகளுடைய பெயரில், அதாவது பெற்றோருடைய பெயரில் வைப்பு நிதியாக வைக்கப்படும்.
இந்த குற்றச்சாட்டு பொய்யான குற்றச்சாட்டுன்னு சொல்லுவாங்க.
பொய்யான குற்றச்சாட்டு.
பிரதமர் பிரச்சாரத்துக்கு புதுச்சேரிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நன்றி, வணக்கம்.
புதுச்சேரியில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் படத்தை போட்டு சமூக வலைதளங்களில் பரப்பி பாஜகவினர் மலிவு விளம்பரத்தை தேடுவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் மாநில உரிமைக்காக போராடும் அதிமுகவிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரவளிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி உப்பளம் பகுதியில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் மாநில செயலாளர் அன்பழகன், அதிமுக பாஜக கூட்டணியில் இல்லை என்று அறிவித்து எந்த காலத்திலும் பாஜகவுடன் உறவும் இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். பாஜக கூட்டணியில் அதிமுக இல்லை என்பதால் சிறுபான்மையினர் அதிமுகவிற்கு ஆதரவளித்து வருவது திமுக மற்றும் பாஜகவிற்கு கலக்கம் ஏற்பட்டுள்ளது என்ற அவர், பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற உறுதியான முடிவை அறிவித்த நிலையில் தமிழகத்திற்கு வந்த பிரதமர் மோடி அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவை புகழ்ந்து உண்மையை பேசினார். அது அவரது நிலைப்பாடு. இதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு புதுச்சேரி பாஜகவினர் பாஜக தேர்தல் துண்டு பிரசுரங்களில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படத்தை போட்டு சமூக வலைதளங்களில் பரப்பி மலிவு விளம்பரத்தை தேடுவதை அதிமுக வன்மையாக கண்டிக்கிறது என்றும், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து உள்ளிட்ட எந்த மாநில நலன்களையும் செய்து தராத பாஜக தேர்தல் நேரத்தில் செய்யும் கபட நாடகத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், புதுச்சேரியில் பாஜகவிற்கு ஆதரவு தருவதாக முதல்வர் ரங்கசாமி அறிவித்தும் பாஜக வேட்பாளரை நிறுத்த முடியாமல் அக்கட்சி திணறி வருவதாகவும், வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜகவிற்கு புதுச்சேரி மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என அன்பழகன் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் இரண்டு முறை ரங்கசாமியை முதலமைச்சராக ஆக்கியது அதிமுக தான். எந்த காரணத்தை கூறி ரங்கசாமி கட்சி ஆரம்பித்தாரோ அதை அதிமுக தான் தொடர்ந்து புதுச்சேரி மாநில உரிமைகளுக்காக போராடி வருகின்றது என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியை சேர்ந்த மாடலிங் பெண் ஒருவரின் புகைப்படத்தை இணையதளத்தில் கால்கேர்ள் என்று பதிவு செய்து அதன் மூலமாக பணம் சம்பாதித்த காரைக்குடியை சேர்ந்த வாலிபரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான பெண் ஒருவர் மாடலிங் தொழில் செய்து வருகிறார். இந்த நிலையில் அவரது புகைப்படம் லோகாண்டோ என்கிற கால்கேர்ள் செயலியில் பதிவு செய்யப்பட்டுள்ளதை அறிந்து அதிர்ச்சி அடைந்த அவர் இதுகுறித்து புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் ஆய்வாளர் தியாகராஜன் தலைமையில் போலீசார் வழக்கு பதிந்து தீவிர விசாரணை செய்ததில் காரைக்குடியை சேர்ந்த பிரபாகரன் என்பவர் இச்செயலியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து காரைக்குடி வீட்டில் இருந்த அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் பி சி ஏ பட்டதாரியான அவர் அழகான இளம் பெண்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் தங்களது படத்தை பதிவிடுவதை இவர் எடுத்து லோகாண்டோ என்ற போலி செயலி உருவாக்கி கால் கேர்ள்ஸ் என பதிவிடுவதும், இதனை புதுச்சேரிக்கு சுற்றுலா வரும் ஆண்கள் அதில் உள்ள புகைப்படத்தை தேர்வு செய்து விபச்சாரத்திற்காக தொடர்பு கொள்ளும் போது பிரபல நட்சத்திர விடுதிகளுக்கு வரச்சொல்லி ஆன்லைன் மூலமாக பணத்தை பெற்றுக்கொண்டு பணம் கொடுத்தவர்களின் போனை எடுக்காமல் விட்டுவிடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இதில் ஏமாந்த சுற்றுலா பயணிகள் இது குறித்து வெளியே சொல்லாமல் சென்றுள்ளனர். கடந்த ஒரு வருடமாக இச்செயலில் பிரபாகரன் ஈடுபட்டு வந்து விசாரணையில் தெரிய வந்தது. இதனை அடுத்து பிரபாகரனை புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிபதி மோகன் முன்னிலையில் ஆஜர்படுத்தி போலீசார் அவரை காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறையில் அடைத்தனர். விவசாய நிலத்தில் அனுமதி இல்லாமல் உயர் மின்னழுத்த கம்பம் அமைக்க விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை பணிகள் முழுவீச்சில் தற்போது நடைபெற்று வருகிறது.
இதனால் பல இடங்களில் பாலங்கள் அமைக்கும் பணிகள் நடப்பதால் சாலைகள் உயரமாக கட்டப்படுகிறது. இந்த நிலையில் நெய்வேலியிலிருந்து புதுச்சேரிக்கு விநியோகிக்கப்படும் உயர் மின்னழுத்த கோபுரங்கள் தற்போது அமைக்கப்பட்டு வரும் தேசிய நெடுஞ்சாலையில் தாழ்வான நிலையில் காணப்பட்டு வந்தது. இதையடுத்து தேசிய நெடுஞ்சாலை துறையினர் அந்த மின் உயர்மின் அழுத்த கோபுரங்களில் வேறு இடத்தில் அமைப்பதற்கு முடிவு செய்தனர். இதற்கான இடங்களை தேர்வு செய்து போலீசார் பாதுகாப்புடன் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் புதுச்சேரி நில அளவைத்துறை அதிகாரிகள் பணியில் ஈடுபட வந்தனர். இதனை அறிந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தங்கள் நிலத்தில் நெற்பயிர் விளைந்து வருகிறது, உயர் கோபுரம் அமைப்பதால் பெரிய அளவில் விளைநிலம் பாதிக்கப்படுகிறது, இதனை அளக்க எந்த அறிவிப்பும் இல்லாமல் வந்து அளப்பதற்கு விடமாட்டோம், முறையாக சட்டப்படி நோட்டீஸ் வழங்கி நெல் விளைந்த பின் நிலத்தில் இறங்கலாம், இதற்கான இழப்பீடு முறையாக விவசாயிகள் கோரிக்கைக்கு ஏற்ப வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவசாயிகளிடம் Bahour tahsildar Gopalakrishnan, police superintendent Bhaktavatsalam, police inspector Ajith ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இப்பகுதியில் போலீஸ் பட்டாலியன் படை குவிக்கப்பட்டு இருப்பதால் தொடர்ந்து பரபரப்பாகவே இருந்து வருகிறது. புதுச்சேரியில் உள்ள மீரா பள்ளிவாசலில் நடைபெற்ற சகோதர சமயத்தவரின் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஏராளமான மாற்று மதத்தினர் கலந்து கொண்டனர். இஸ்லாமியர்கள் ஐந்து வேளை தொழுகை நடத்தக்கூடிய பள்ளிவாசல்களில் நடைபெறக்கூடிய வணக்க வழிபாடுகள் என்னென்ன, இஸ்லாம் கூறக்கூடிய சகோதரத்துவம் குறித்தும் மாற்று மத சகோதரர்களுக்கு அளிக்கப்படும் மரியாதை மாண்புகள் உள்ளிட்டவைகள் குறித்து விளக்குவதற்காக புதுச்சேரி மீரா பள்ளியில் ஜமா அத்தே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பின் சார்பில் இறை இல்லத்தில் சகோதரத்துவ சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைப்பின் மண்டல அமைப்பாளர் அப்துல் ஹமீத் சிறப்புரையாற்றினார். மீரா பள்ளிவாசல் நிர்வாகிகள் பங்கேற்று அனைவரையும் வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாற்று மத சமயத்தை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று வழக்கமாக பிற்பகல் நடைபெறக்கூடிய தொழுகையினையும் பள்ளிவாசல் உள்ளே அமர்ந்து நேரடியாக பார்த்தனர். அவரவர் மதம் அவரவருக்கே உரித்தானது என்ற முகமது நபியின் அருளைப்படி அனைத்து சமயத்தினரையும் இணக்கத்தோடு அணுக வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சி எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. ராமநாதபுரம் ஜிப்மர் கிளை மருத்துவமனையில் போலியோ சொட்டு மருந்து முகாமினை டாக்டர் பாலச்சந்தர் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முழுவதும் ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கான போலியோ சொட்டு மருந்து முகாம் இன்று நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் உள்ள சத்துணவு மையங்கள், பள்ளிகள், அங்கன்வாடி மையங்கள் என நாற்பத்தி மூன்றாயிரத்து ஐம்பத்தோரு இடங்களில் காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை முகாம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பாக நடத்தப்படும் போலியோ முகாமிற்கு ராமநாதபுரம் ஜிப்மர் கிளை மருத்துவமனையின் கிராமப்புற சேவை மையத்தில் டாக்டர் பாலச்சந்தர் தலைமையிலான மருத்துவ குழு ராமநாதபுரம், தொண்டமாநத்தம், பிள்ளையார்குப்பம் மற்றும் துத்திப்பட்டு உள்ளிட்ட ஐந்து மையங்களில் ஐந்து வயதிற்குட்பட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டது. இம்முகாமில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து வந்து ஆர்வமுடன் பங்கேற்று போலியோ சொட்டு மருந்து போட்டுக் கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். காரைக்கால் அம்பகரத்தூர் தனியார் பள்ளி மூன்றாம் வகுப்பு மாணவன் ஒரு மணி நேரம் ஏகபாத ஆசனத்தில் அமர்ந்து சாதனை படைத்துள்ளார். காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியின் பத்தொன்பதாவது ஆண்டு விழா இன்று நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவில் வழக்கம் போல ஆண்டறிக்கை, மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள், பங்கு பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் என அனைத்தும் வழக்கம் போல இருந்தாலும் புதிய முயற்சியாக மாணவர்களுக்கு யோகா பயிற்சி குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அப்பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கும் எட்டு வயது நிரம்பிய ஸ்ரீசரண் என்ற மாணவன் ஏகபாத ஆசனத்தில் நிகழ்ச்சியை தொடங்கியதிலிருந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும் வரையில் சுமார் ஒரு மணி நேரம் அமர்ந்து சாதனை படைத்தார். சாதனையை பாராட்டும் வகையில் பள்ளி நிர்வாகம் சார்பில் அவருக்கு சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவிக்கப்பட்டது. திண்டிவனத்தில் பங்காரு அடிகளாரின் எண்பத்து நான்காம் ஆண்டு பிறந்தநாள் விழாவில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பங்கேற்றார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்தில் அருட்திரு பங்காரு அடிகளாரின் எண்பத்து நான்காம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கினார். முன்னதாக பங்காரு அடிகளாரின் திருவுருவப் படத்திற்கு கற்பூர தீபம் ஏற்றி வழிபட்டார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், திண்டிவனம் நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், மன்ற நிர்வாகிகள் சுகுமார், முரளிதரன், சக்தி ஆனந்த், குமார், தேனரும்பு, ராணி, ஐயப்பன், மாலா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆ வாமா, வாங்கம்மா வாங்கம்மா, அப்படியே போயிடுங்கம்மா.
புதுச்சேரி ஈசிஆர் சாலையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கூடோ சங்க பயிற்சி முகாம். புதுவை மாநில கூடோ சங்கத்தின் சார்பாக கூடோ பயிற்சி பள்ளியை ஈசிஆர் ரோட்டில் அமைத்துள்ள சபரி வித்யாசிரம் பள்ளியில் புதுவை மாநில கூடோ சங்க பொதுச் செயலாளர் சந்தோஷ்குமார் தலைமையில் நிர்வாகிகள் ரங்கநாதன், முருகன், சதீஷ், செந்தில்வேல் ஆகியோர் முன்னிலையில் கௌரவ விருந்தினர் சபரி வித்யாசிரம் மேல்நிலைப்பள்ளி நிர்வாகி அமுது மேற்பார்வையில் புதுவை மாநில கூடோ சங்க தலைவர் வளவன் பயிற்சி பள்ளியின் பெயர் பலகை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றி பயிற்சி அளித்தார். இங்கு நடைபெறும் சிறப்பு பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளும் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் தேர்வு செய்யப்பட்டு தேசிய கூடோ போட்டியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சண்முகாபுரம் அன்னை எஜுகேஷனல் அகாடமியில் ஹோம்கார்டு, தீயணைப்புத்துறை மற்றும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் போன்ற போட்டித் தேர்விற்கான ஆரம்ப வகுப்பின் துவக்க விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். புதுச்சேரி மாநிலம் சண்முகாபுரம் பகுதியில் இயங்கி வரும் அன்னை எஜுகேஷனல் அகாடமியில் அரசு வேலைக்கான பயிற்சி வகுப்புகள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்று வருகிறது. இதில் தற்பொழுது புதுச்சேரியில் நடைபெற்ற ஹோம்கார்டு உடல் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் எழுத்துத் தேர்விற்கான ஆரம்ப வகுப்பு மற்றும் தீயணைப்புத்துறை மற்றும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் போன்ற எழுத்துத் தேர்விற்கான ஆரம்ப வகுப்பின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் எழுத்துத் தேர்வை எவ்வாறு எதிர்கொள்வது, எவ்வாறு வெற்றி பெறுவது போன்ற வெற்றியின் நுணுக்கங்களை தேர்வில் பங்கு பெறும் போட்டியாளர்களுக்கு மத்தியில் ஆசிரியர்கள் எடுத்துரைத்தனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கதிர்காமம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி தேர்வில் பங்கு பெறும் போட்டியாளர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து உடல் தகுதி தேர்வில் முப்பத்தைந்து வயதிற்கும் மேற்பட்ட அன்னை எஜுகேஷனல் அகாடமியை சேர்ந்த வெற்றியாளர்களை ஆண்கள் மற்றும் பெண்களை கௌரவித்தனர். மயிலம் அடுத்த தீவனூரில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தை ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அடுத்த தீவனூரில் சுகாதாரத்துறை சார்பில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடத்தப்பட்டது. முகாமிற்கு தீவனூர் ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி ராமமூர்த்தி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தினை வழங்கினார். இந்த நிகழ்வில் மயிலம் ஒன்றிய செயலாளர் மணிமாறன், மயிலம் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் தேன்மொழி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வானூர் தொகுதி வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தில் திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை பஞ்சாயத்திற்குட்பட்ட வாழைப்பட்டாம்பாளையம் கிராமத்தில் திமுக கிளை செயலாளர் பிரபு ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் உஷா முரளி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ஏழை எளிய மக்களுக்கு இலவச சேலை மற்றும் சர்க்கரை வழங்கி நலத்திட்ட உதவிகளை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக வானூர் ஒன்றிய செயலாளர் பி கே டி முரளி கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர் முருகன், சங்கர், திமுக கிளை செயலாளர் உதயன், ரத்தினவேல் மற்றும் நிர்வாகிகள் மூர்த்தி, தனுசு, தீனா, பூபதி, சதீஷ், வேலு உட்பட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
காமராஜர் நகர் தொகுதி எம்எல்ஏ ஜான்குமார், மாவட்ட தலைவர் தண்டபாணி அறிவுறுத்தலின்படி அறிவழகன், அலெக்ஸ் ஆகியோர் வேண்டும் மோடி மீண்டும் மோடி நிகழ்ச்சியினை உழவர்கரை மாவட்டம் சார்பாக காமராஜர் நகர் தொகுதி ஜிஞ்சர் ஹோட்டல் ஆட்டோ ஸ்டாண்டில் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோவில் மீண்டும் மோடி வேண்டும் மோடி பதாகைகளை ஒட்டி ஏற்பாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சி மாவட்ட பொறுப்பாளர் சரவணகுமார், மாவட்ட இளைஞர் அணி தலைவர் ஹரீஷ் ஜோசப் மற்றும் தொகுதி தலைவர் கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கட்சி நிர்வாகிகள் கணேசன், குமாரவேல், சுகந்தன், ராஜி, தயாளன், பாலாஜி, அப்பு மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் இல்லந்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை முகாமினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி இளைஞர் அணி துணை அமைப்பாளர் உத்தமன் ஏற்பாட்டின் பேரில் முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலை நகர் பகுதியில் இல்லந்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ முன்னிலையில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் கழக அமைப்பாளருமான சிவா கலந்து கொண்டு தலைமை தாங்கி முகாமினை துவக்கி வைத்து வீடு வீடாக சென்று தமிழகத்தில் நடைபெற்று வரும் திராவிட மாடல் அரசின் சாதனையை எடுத்துக் கூறி உறுப்பினர்களை சேர்த்தார். தொடர்ந்து அப்பகுதி மீனவ மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன், தொகுதி செயலாளர் சவுந்தரராஜன் மற்றும் இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர் திருக்கூட்டம் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவையொட்டி புதுச்சேரி சாரம் பகுதியில் உள்ள அரச மரத்து விநாயகர் ஆலயத்தில் சிவபக்தர்கள் தொடர் சிவபாராயணம் பாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிவபக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சிவ வாத்தியங்கள் வாசித்தபடி பாடல்களை பாடினர். தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு வந்தவர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
இல்லற விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லற விளக்கது ஜோதி உள்ளது, பல்லற விளக்கது பலரும் காண்பது, நல்லற விளக்கது நமச்சிவாயவே. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூவிசை, என் அன்பு அளிக்குமாறு கண்டேன் புற, இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே, இன்னும் பாலிக்குமோ இப்ப.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாராளுமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிடும் வேட்பாளர் விரைவில் அறிவிக்கப்படுவர் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. பாஜக தேர்தல் துண்டு பிரசுரத்தில் எம்ஜிஆர் ஜே படம், அதிமுக கண்டனம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.